ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்கள் ஆனால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். ரோமர் 6:5. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்று கர்த்தர் உயிர்த்தெழுந்தார். இது மகிமையான உயிர்த்தெழுதலின் நினைவு கூர்தலின் நாள். நாம் கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க கடவோம். பாவத்தின் பிடியிலிருந்தும் நித்திய மரணத்திலிருந்தும் மனுக்குலம் மீட்கப்பட்ட செய்தி எனக்குரியது என்று நாம் விசுவாசிப்பது மெய்யானால், அந்த உயிர்ப்பு கிறிஸ்துவுக்குள்ளான அந்த புதிய வாழ்வு நமது வாழ்வில் இன்னும் அதிகமாக வெளிப்பட இந்த நாளில் மறுபடியும் நம்மை ஆண்டவர் கரத்தில் ஒப்புவிப்போம். நான் என் இயேசுவோடு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று யார் யார் விசுவாசித்து அறிக்கையிடுகிறார்களோ அவர்கள் பாவத்தின் கோரப்பிடியிலிருந்து மெய்யாகவே விடுதலையை அனுபவிப்பார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைந்து போட்டவர்கள். தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்ன, என் பாவத்தை சுமந்து தீர்த்தார் என்பதை முழுமையாக ஏற்கும்போது நாம் நம்மை அடிமைப்படுத்திய பாவத்திலிருந்து விடுதலையாகிறோம். தேவ பிள்ளையே, கிறிஸ்துவுக்குள் விடுதலை ஆனேன் என்பதை நாம் விசுவாசிக்கிறோமா? விசுவாசித்தால் அவரோட மரித்து அவருக்குள் நாம் உயிர்த்தெழுதுகிறோம். அந்த புதிய வாழ்வின் சாட்சி நம் வாழ்வில் வெளிப்படும். அதே நேரம் இன்னமும் பாவம் நம்மை விடாது துரத்தக்கூடும். வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் உள்ளத்தை அரிக்கக்கூடும். சோர்வு, வெறுப்பு வரக்கூடும். தீய ஆசைகள், பாவத்தினூடான நமது பிணைப்பு, அதிலுள்ள ஈர்ப்பு யாவும் கிறிஸ்துவோடும் மரித்து போகட்டும். விசுவாசத்தினால் தேவனோடு பிரிக்க முடியாத பிணைப்பில் இணைந்தவர்களாக இந்த நாளை மகிழ்ச்சியோட கொண்டாடுவோம். ஏனென்றால் கர்த்தர் உயிர்த்தெழுந்தார், அவரோடு நாமும் உயிர்த்தெழுந்திருக்கிறோம். அல்லேலூயா.
ஜெபம் செய்வோம்.
ஆதியும் அந்தமுமான பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். மரணத்தை ஜெயித்த ஆண்டவரே, பாவத்துடனான எல்லா பிணைப்புகளும் சிலுவையில் அறையப்பட்ட விசுவாசத்தோடு மகிழ்ச்சியோட உயிர்த்தெழுந்த திருநாளை நான் ஆசரிக்க உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, எங்கள் மீது வைத்த அன்பின் நிமித்தம் பச்சை மரத்தால் வந்த பாவத்தை பட்ட மரத்தால் சுமந்து எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, கிருபையாய் இலவசமாய் எங்களுக்கு தந்திருக்கும் மீட்புக்காக, ரட்சிப்புக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்த ஜெய கிறிஸ்துவை கொண்டாடும் இந்த உயிர்த்தெழுந்த திருநாளில் அக்கிரமங்களிலும் பாவத்திலும் உழன்று கிடக்கிறவர்களை கர்த்தர் ரட்சிக்கவும் உயிர்ப்பிக்கவும், கர்த்தரின் உயிர்த்தெழுந்த வல்லமையால் மரணத்தின் கட்டுகள் அற்று போகவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் எங்கும் உள்ள அனைத்து மக்களும் ரட்சிக்கப்படவும் மனம் திரும்பவும் தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நினைவுகூரும் ஆராதனையில் கலந்து கொள்ளும் மக்கள் அனைவரும் ஜீவனுள்ள இரட்சகரை ஏற்றுக்கொள்ளவும், பாவத்துக்கு செத்து உயிர்த்தெழுதலினால் வருகிற அனைத்து நன்மைகளையும் பெற்று அனுபவிக்கவும், சாட்சியாக வாழவும் தேவரீர் அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலவீனர்கள், சுகவீனர்கள் உங்க தழும்புகளால் குணப்படவும், கைவிடப்பட்டவர்கள், துரத்தப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் நலன் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்கள் துயர் துடைக்கப்படவும், வேலைக்காக முயற்சிப்போர் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பை பெற்று அனுபவிக்கவும், ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு மனம் இரங்குங்க. திருமணமாகாத வாலிப பிள்ளைகளுக்கு திருமண தடைகளை அகற்றி போடுங்க. கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவத்தை தாருங்க. மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் விடுவிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்யுங்க. உயர்கல்விக்காக ஆயத்தப்படும் பிள்ளைகள் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. எங்கள் குற்றம் குறை மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும், பெருக்கமான ஆசீர்வாதத்தை தாரும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.